ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அமர் வந்து ஆர்ச்சரி கிளாஸ் சேர்ந்துருக்கான். சரி, அந்த கிளாஸ்லேருந்து அவங்க சார் வந்து அந்த கிளாஸ் வர பசங்க ஃபேமிலிஸ் மட்டும் கூப்பிட்டு ஒரு get together party arrange பண்ணியிருந்தார். அவங்க வீடு வந்து இந்த பண்ணை வீடு, அவங்க நிலத்தோடு சேர்ந்து பண்ணை வீடு மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது தோட்டம். அப்புறம் தண்ணி தொட்டி, பெரிய தண்ணி தொட்டி இருந்துச்சு. பசங்களாம் ஃபுல் என்ஜாய் பண்ணாங்க. எல்லாம் தொட்டிக்குள்ளே இறங்கி. இந்த அமர் தான் ஒரே பயந்துட்டான் ரொம்ப. அவன் ஃபஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி அவ்வளோ பெரிய தொட்டிக்குள்ளே இறங்குறதுனால ரொம்ப பயந்துட்டான். ஆனால் மற்ற பசங்க எல்லாருமே ஃபுல்லாக பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா ஒரு வழியாக சமைச்சு முடிச்சு எல்லோரும் சாப்பிட உட்காந்தாச்சு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் செஞ்சுருந்தாங்கன்னா சா white rice, chicken gravy, fish, egg இதெல்லாம் செஞ்சுருந்தாங்க. நான் எதுவுமே செய்யலை, அவங்க தான் செஞ்சுருந்தாங்க எல்லாருமே. எல்லாருக்குமே ஒரு thanks சொல்லிக்கணும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃபுட்டும். எல்லாருமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமு அவன் சேர்ந்து ஒரு ஒன் மந்த்து தான் ஆகுது நாங்கள் அந்த கிளா இது பண்ணி. அதுக்கப்புறம் போயிட்டு இப்போ அவங்க கூட பேசி பழகும்போது ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுறாங்க எல்லாருமே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி அமரும் என்ஜாய் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.